டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டா மணி நினைவாக ஆறு சூப்பி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒரு காவையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கற்றுடன் மேனியா பெருமை நீர நாயகனா ஐயன் வளர்த்த காவலா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்போம் நாடு கோட்டம் நமகாற்றி செல்வோம் அடுத்த வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அனுப்பி வைத்த வாடி வாசல் திறக்கும் வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மிதமாக இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக விரிவு மட்டப்புறம் தலையாரி தலையாரியவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் சிறப்பு வரிசையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா என்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சூறான ஒயிட் நண்பர்கள் சார்பாக சூரான பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து அந்த காலையினை நாங்கள் எப்படியே மறக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பறி தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வாவிட வகு முத்தாரம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆர் எஸ் சூப்பி நினைவுக்குள்ள வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரோசை வீரர்களின் ஊக்க மறுந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளு தந்திட பரிசை நிலை நாட்டினார் விழாவினை சிறப்பிப்பதற்காக மண்டபுரம் தலையாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாரை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி அதிக வேலையிலே மகிழும் ஆற்ற காலை நேரத்திலே இனிமையான ஆற்றார் அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மனக்குது உண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காளையும் சில சிலிருக்கின்றது சில சிலிருக்கின்ற ஒற்றை காலையா துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா சட்டமிட்டு ஆடுகின்ற அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா இல்லை முத்தமா பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிறந்த சாருகரை சார்பாக வெள்ளி நாணயம் அஞ்சூர் நாடு மடப்பரம் பி எஸ் கே குழு சார்பாக ஒன்றில் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காலையாது வீரர்களா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் அண்ணன் கோச்சடை பிரபு சார்பாக ஐநூத்தி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மேடையில் தயவு செய்து விழாக்குழுவை தவிர்த்து கெல்லாரும் கீழே இறங்கியிருக்காங்க விழா தவிர்த்து கீழே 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 வாங்க முனிஸ் பிரதர்ஸ் மேல வாங்க மேல வாங்க முனிஸ் பிரதர்ஸ் மேல வாங்க யாராவது தெரியாத கீழே இறக்கி விடுங்க விழாக்களை கீழே இறக்கி கொடுங்க நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறனா காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறனா பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்கிறவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி அதிக வேலைகளே மகிழும் வேலையிலே நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம் அதுதான் மடம் அஞ்சு விரட்டம் அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது குண்ணிய பூமியான வடகரை மண்ணிலே காலையும் சுழுசுழு நிற்கின்றது காலை களம் இறக்கப்பட்டு நிமிடங்கள் நிறைவு பெற்றது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் மூக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ஒரு காலையா என்பது கல்லூரி மாணவர்கள் இரண்டு அந்த கைதேர்க்கும் பதினெட்டு யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆடு வளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஸ்குவாட் நண்பர்கள் சார்பாக மணியங்குடி வால்வழிக்கும் கருப்பசாமி துணையோடும் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வளம் காலையினை நாங்கள் எப்படியும் மறக்கவே சீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதனை மாவட்டம் ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை துயனை பெறுவதற்கு ஒரு காலையா வேறு வாழை பிடிச்சிட கூடாது தம்பி சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிடவா சிறப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி மதிய வேலையிலே மகிழும் ஆட்டம் காலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பான துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்கப்பா நேரங்கள் காலங்கள் கவர்ந்து விட்டன தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குழந்தை எங்க இருக்கிய மருதா மருந்து பூவந்தி மருது அப்போ இந்த பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள்லாம் எல்லாம் தயவு செய்துக்கிட்டு போயிருங்க தயவு செய்து பெண்கள் பக்கம் இருக்க ஆண்கள் கொஞ்சம் இருக்க இந்த பக்கம் வாங்க எதிர்த்து வாங்க எக்கச்சக்கமான இடம் கிடைக்கு வாங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஊக்கமும் அள்ளி தந்திட பெண்கள் குலவையிட்டால் ஆண்கள் அடித்தால் மாட்டுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் பெண்களின் குழவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா என பொருட்டி இருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக அறியப்பிரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக இருக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் இறுங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மனமயிலும் நிமையான ஆட்டா அதுதான்

மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது புண்ணிய பூமியாம் அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காலையும் தொண்டி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற ஒற்றை காளையாண ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் கோச்சடை பிரபு சார்பாக ஒன்றில் ஐநூத்தி ஏழு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடபுறம் பிஎஸ்கே பத்திரகாளி அம்மனு குழு ஊரர்கள் சார்பாக இரநூத்தி ஒன் ரோக் ஓயக்காடு பிரதர்ஸ் ஆறு தரை சார்பாக வெள்ளி நாணயமலங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஆறுகள் அத்தொன்னாய் சிறப்பு பள்ளியர்களை மாற்றி நடைய காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் அறியப்பட்டது உள்ள காலை நேரம் கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் ஃபார் நிமிட்ஸ் கடைசி பத்தே நிமிடம் எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்கே

சூரான ஒயிட் நண்பர்கள் சார்பாக மணியங்குடிக்கும் கருப்பசாமி தினையோரில் வீரர் பாண்டியம்மாள் பாண்டியம் அழகர் காலை துடிப்புடன் வளம் வந்து அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வாவிட மருதூர் முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக கி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரர் புரட்டாமணி நினைவாக ஆற சூப்பி நினைவுக்குள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசு தொகையையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒரு காலையா கல்லூரி மாணவர்களா கற்றுடன் அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தி

மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா உருகாலையா ஒன்பது வீரர்களா

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விழுந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழில் அதிபர் அன்பு சகோதரர் அவர்களையும் அவர்களை இணைந்து வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக சிம்பு அவர்களை

பார்ப்பார் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் விட்டன அரிசி தொகையும் பரிசனையும் இன்றைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி அறிந்தே நிமிடம் கடைசி அறிந்தே நிமிடம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது வீரர்களின் ஊக்கம் மருந்து அள்ளி வீட்டிற்கு ஒரே என்றால வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள் பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நம்பர்களோடு கைகோர்த்து பழக்க வடங்களில் பயின்று காயங்கள் வள பட்டால களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் முத்தாலமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒன்பது மாவீரன் புரட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசைத் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒரு காலையா வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி உற்சாகப்படுத்துங்க உங்களது கரமோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் மூக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட ஒரு காலையும் ஒன்பது வீரர்களா கற்றுடன் நிற நாயகனா வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை கலாச்சார பகுத்தறிவு பிரிவு செயலாளர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்படு இருக்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து பரிசனையும் காலையும் சிறந்த காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களே மாட்டியிலே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றரை நிமிடம் கடைசி மூன்றரை நிமிடம் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை

இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரியவருந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் கலை கலாச்சார பகுத்தறிவு செயலாளர்